கவனிங்க, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொரோனா வர்றதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோய் வரப்போகுது, வரலாற்றில் இதுவரைக்கும் வராத அளவுக்கு வரப்போகுது, மிகப்பெரிய அளவில் உயிர் சேதத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லி உலக சுகாதார மையம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க வெளியிட்டதான வீடியோ. இந்த வீடியோவை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வெளியிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நோய் வருதுங்கிறத அவன் ஸ்மெல் பண்றான், அவன் நிதானிக்கிறான். அவன் தீர்க்கதரிசி கிடையாது, நிதானிக்கிறான். இப்படி ஒன்று வரப்போகுதுன்னு அவன் சொன்னான். அவன் சொன்ன மாதிரி ஒரு நோய் வந்துச்சு. சரி, அவன் தான் அந்த நோய்க்கு காரணம்னு ஒரு சிலர் சொல்றாங்க, அவங்களே தாங்க கொண்டாந்துருப்பாங்க, இருக்கட்டும். அப்படி ஒரு நோய் வரப்போகுதுன்னு அவன் ரெண்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றானே, ஏன் சபைக்கு தெரியல? ஏன் சபைக்கு இது தெரியாம போச்சு? சரி, அதுவும் விட்டுருங்க. ரெண்டு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி லாக்டவுன், இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு நோய் வரப்போகுது, இந்த மாதிரி உலக சுகாதார மையம் சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டமாக போய் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எல்லா பக்கத்துலையும் சொல்லியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் யூடியூப்ல வீடியோ ஏற்றிருக்கிறோம். இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க, பெரிய இயேசு கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாரு, இவங்களும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சபை எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்தது? ஊழியக்காரங்க எத்தனை பேர் சீரியஸாக எடுத்தீங்க அதை? அன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க எங்களை திட்டினீங்க? எவ்வளோ பேர் எங்களை திட்டினீங்க? இந்த ஆளுக்கு வேற வேலை கிடையாது, இதே மாதிரி பயமுத்தர் தான் வேலை, இதெல்லாம் ஒரு ஊழியமா, இப்படி எல்லாம் பண்ணணுமா, எத்தனை பேர் கேட்டீங்க? நீங்கள் கேட்டதை பற்றி நான் வருத்தப்படவே இல்லை, எனக்கு அது கவலையும் இல்லை. கர்த்தர் சொல்ல சொன்னார், சொன்னோம். நோவா சொன்னபோது ஒரு வயலும் உள்ள வரல, அதனால எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. சொல்ல சொன்னார், சொன்னோம். இப்போ ஊழியக்காரங்க இவ்வளோ பெரியதான ஒரு பேரழிவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் எச்சரித்தாரு டிவியில், சபைகளுக்கும் சொல்லி இருக்கிறோம். இவ்வளவும் கேட்டு ஊழியக்காரங்க நிர்விசானமாக இருந்து ஒரு கூட்டம் அழிவதற்கு நீங்கள் காரணம். நான் சொல்றேன், கொரோனா கடவுள் கிடையாது, நீங்கள் காரணம். எகிப்து முழுக்க வாதை வந்தது, அது இஸ்ரவேல் மேல் வராதபடிக்கு மோசேயும் ஆரோனும் அந்த ஜனங்களை காப்பாற்றினார்கள். எகிப்து முழுக்க தலைப்பிள்ளை சங்காரமாயிற்று. அதெல்லாம் தப்பிக்கிறதுக்கான வழியை தேவன் தந்து வாங்கி ஜனங்களுக்கு கொடுத்து மோசேயும் ஆரோனும் ஜனங்களை காப்பாற்றினார்கள். அப்ப இப்படி ஒரு அழிவு வரப்போது, இது தெரிஞ்சிருந்து நீங்கள் ஆயத்தப்பட்டிருந்தா ஜனங்களை காப்பாத்தி இருக்க முடியும். ஏன் ஏன் காப்பாத்தல அப்படின்னு நான் கொஸ்டின் பண்ண முடியாது உங்களை, அது உங்க இஷ்டம். ஆனா செத்து போனது உங்க சபையில உள்ள விசுவாசி, செத்து போனது உங்களுக்கு தெரிஞ்ச நான் விசுவாசி, நான் பிலீவர் உங்க ஏரியால. அதை பத்தின கணக்கும் கர்த்தர் உங்ககிட்ட கேட்பாரு. உங்க ஏரியால இருக்கிற நான் பிலீவருக்கு சுவிசேஷம் சொன்னியா, அவன் சொல்லாம செத்துட்டானே, இப்ப யார் அதுக்கு கணக்குன்னு கேட்பாரு.
உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியக்காரன் செத்து போயிட்டார். இப்போ இதுல இருந்து காப்பாத்துற பொறுப்பு சபைக்கு இருந்துச்சு. இப்போ நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, காப்பாத்துற பொறுப்பு சபைக்கு இருந்துச்சுன்னா அது என்ன, எங்களுக்கு என்ன பொறுப்பு, நாங்க என்ன பண்ண முடியும்? கொரோனாங்கிறது ஒரு வைரஸ் வந்துச்சு, எங்ககிட்ட என்ன இருந்துச்சு, நாங்க என்ன பண்ணுவோம்? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரம் வருஷமா உலகத்தில் வந்த அத்தனை வியாதிக்கும் ஒரே ஒரு மருந்து தான் இருந்துச்சு. அந்த மருந்துக்கு பெயர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிறதான நாமம். அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். உங்களுக்கு அது பெருசாவே தெரியல பாருங்க, பெருசாவே தெரியல பாருங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு ஆயிட்டிய, அது பெருசாவே தெரியல பாருங்க. ரெண்டாயிரம் வருஷம் என்ன சொல்றீங்க நீங்க எல்லாருக்கும்? குருடர்கள் பார்வையடைகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், சுகமளிக்கிற ஆராதனை, சுகமளிக்கிற பெருவிழா, சுகமளிக்கிற திருவிழா எத்தனை நடத்தினிய? எத்தனை பேரின்ப பெருவிழா நடத்தினிய? எத்தனை போஸ்டர் போட்டிய? வியாதியஸ்தர்கள் குணமாகிறார்கள், ஆம்புலன்ஸ்ல வந்தவங்களாம் நடக்கிறாங்க, எவ்வளவு சொன்னீங்க? இந்த கொரோனாங்கிறது அதோட கம்பேர் பண்ணா ஒண்ணும் இல்லாத ஒரு சின்ன கிருமி. இப்ப இருக்கா இல்லையா? கொரோனா இப்ப இருக்கா இல்லையா? ஏன் அப்ப மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு? இப்ப நாம என்ன கொரோனாவோட பயங்கர பலசாலிகள் ஆயிட்டோமா? இப்ப கூட சொன்னாங்க கொரோனா பரவுச்சு, எத்தனை பேர் அட்மிட் பண்ணாங்கன்ட்டு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கொரோனா என்பது ஒரு கிருமி, அவ்வளவுதான். ஆனா சபை பயந்துருச்சு, ஊழியக்காரன் பயந்துட்டான். இப்பவும் சொல்றேன், திருப்பி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கே வரேன். ஏன் தெரியுமா காரணம்? இந்த கிருமியெல்லாம் ஜெயிக்கணும்னா உங்ககிட்ட ஒரு பட்டயம் இருக்கணும். என்ன பட்டயம் தெரியுமா? விசுவாசம் என்னும் கேடகம் இருக்கணும். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற, நீங்க தான் இருபது வருஷமா இந்த விசுவாசத்திலேயே இல்லையே. உங்கள் விசுவாசம் லேண்டில் இருந்துச்சு, உங்க விசுவாசம் கார்ல இருந்துச்சு, உங்க விசுவாசம் படிப்புல இருந்துச்சு, பணத்துல இருந்துச்சு, எதிர்காலத்து மேல இருந்துச்சு. ஆனா உங்க விசுவாசம் இயேசுவின் நாமத்துல இல்ல. நாம எப்படி ப்ராஸ்பரிட்டி ஆகலாம்னு யோசிச்சோமே ஒழிய எப்படி சபையை ஆவியில பலப்படுத்தலாங்கிறதே விட்டுட்டோம். நம்ம எண்ணிக்கையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணோம். சபை நூறு ஆகணும், இருநூறு ஆகணும், ஐநூறு ஆகணும், இவ்வளவுதான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஆனா சபை பலப்படணும்னு நம்ம கான்சன்ட்ரேட்டே பண்ணல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ பேர் சர்ச்சுக்குள்ள வராங்கிறதே முக்கியம் இல்லை, எவ்வளோ பேர் சர்ச்சில் இருந்து பரலோகத்துக்கு வராங்கிறதா முக்கியம். எத்தனை பேர் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை பேர் கானானுக்குள்ள போனாங்கிறதா முக்கியம். இன்னைக்கு சபை உள்ளே வரதுல கான்சன்ட்ரேட் பண்ணுது. ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு நல்ல ஸ்கூல், நல்லா படிக்க வைக்கிற ஸ்கூல். அங்க போன உடனே அவன் சொல்றான் சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. சொல்றானா இல்லையா? சொல்றானா இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, பெட்டு ஃபுல் ஆயிடுச்சுன்னா கொரோனால சொன்னாங்க, இதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஒரு மெக்கானிக் கிட்ட போங்க, சார் வண்டி இப்போ நிறைய இருக்கு, டிவிஎஸ்ஓ எங்கேயோ சர்வீஸ் விட போங்க. அவன் சொல்றான்ல, சார் என்ன இருக்கு, வண்டி ஃபுல்லா இருக்கு, இப்போ முடியாது, நீங்க எடுத்துட்டு போய் ஒரு வாரம் கழிச்சு என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. சொல்றானா இல்லையா? ஒரு ஹோட்டலுக்கு போங்க, சார் சீட்டு ஃபுல்லாயிருச்சு, உள்ள உட்கார வைக்க முடியாது, கொஞ்சம் நீங்க வெளியே இருங்க, அரை மணி நேரம் ஆகும். என்னைக்காவது நீங்க சர்ச்சில் அப்படி சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கீங்களா? அவனால எவ்வளவு வண்டி பார்க்க முடியுமோ அவ்வளோ வண்டி தான் எடுக்கிறான். இவங்களால எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேர் தான் ஸ்கூல்ல எடுக்கிறாங்க. அவனால எத்தனை பேருக்கு சாப்பாடு போட முடியுமோ அத்தனை பேர் தான் ஹோட்டல்ல உள்ள சேர்க்கிறான். ஆனா உங்களால எத்தனை பேருக்கு போட முடியும்னு உங்களுக்கும் தெரியாது. வரவனெல்லாம் அள்ளி போட்டுக்கிறது. அதுல உங்களுக்கு ஒரு பெருமை. ரெண்டாயிரம் பேர் என் சர்ச்சில் இருக்கிறார்கள். ரெண்டாயிரம் பேரோட பேர் சொல்லுங்க. ரெண்டாயிரம் பேருடைய பேர் மட்டும் சொல்லுங்க. அது எப்படிங்க ரெண்டாயிரம் பேர் பேர் சொல்றது? உங்க மந்தையில் இருக்கிற ஆடுகள் பேரே உங்களுக்கு தெரியாவிட்டால் அந்த ஆட்டினுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு எப்படி தெரியும்? கர்த்தர் வரும்போது கண்டிப்பா உங்ககிட்ட ஒன்னு கேட்பாரு. எது கேட்கிறாரோ இல்லையோ ஒன்னு கண்டிப்பா கேட்பாரு. இப்போ ஒரு டிஇஓ, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் ஸ்கூலுக்கு வராரு. வந்த உடனே அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட என்ன கேட்பாரு? அந்த கிளாஸ் டீச்சர் என்ன கேட்பாரு? அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட இந்த புடவை எங்கே வாங்கினீங்க, நல்ல பார்டர், என் மனைவிக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன். கேட்பாரா? கேட்க மாட்டாரா? இன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்தீங்க டீச்சர்? கேட்பாரா? கேட்க மாட்டாரு. என்ன கேட்பாரு? இந்த கிளாஸில் இருக்கிற பசங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்களா, யார் யாரெல்லாம் ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்டு, யாரெல்லாம் வீக் ஸ்டூடெண்ட்டு, இப்போ அந்த கிளாஸ் டீச்சருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. இப்போ கர்த்தர் உங்ககிட்ட வந்து உங்கள் சர்ச்சில் இருக்கிற விசுவாசியோடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டு கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ஆ, போய் பேசாதீங்க. முடியுமா? அப்புறம் ஏன் சொல்றீங்க இந்த பிரதர் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, இவரா இப்படி பண்ணாரு, அந்த சிஸ்டரா என்னை பத்தி இப்படி பேசுனாங்க, நாங்க இவங்க இப்படி செய்வாங்கன்னு நினைக்கவே இல்லையே. அப்போ உங்களுக்கு அவங்கள பத்தி என்ன செய்யல தெரியல. உங்களுக்கு யார் நல்லவன் ஊழியக்காரனுக்கு? உங்களை முன்னாடி வந்து அவன் புகழணும். ஃபஸ்ட்டு நீங்க இருந்தா நான் இருப்பேன், நீங்க செத்தா நான் செத்துருவேன், கர்த்தர் உங்களை தான் எனக்கு மோசே மாதிரி கொடுத்துருக்காரு. ஆனா அவன் தான் உங்களை குத்த போறான்றது உங்களுக்கு கடைசி வரைக்குமே தெரியாது. நீங்க எவனை நம்புவீங்க? பாஸ்டர் மாட்ட போய் சொல்லுவீங்க, இந்த பிரதர்லாம் இத்தனை வருஷம் எங்க இருந்தாருனே தெரிலம்மா, அவர் அழும்போது நானும் அழுதுட்டேன் தெரியுமா. நீங்க எவனை மதிக்க மாட்டீங்க தெரியுமா? இந்த கடைசி ரோல ஒருத்த உட்காந்துட்டு அவன் பாட்டுன்னு உட்காந்துருப்பான், கையை கட்டிட்டு இருப்பான், அல்லையிலேயே கூட சொல்ல மாட்டான், அப்படியே பார்த்துட்டே இருப்பான். ஆராதனை முடிஞ்சவொடனே அவன் பாட்டுன்னு ஏஞ்சி போவான். வழியில் எங்கேயா பார்த்தா பிரைஸ் லார்ட் பாஸ்டர்ன்ட்டு போவான். உங்களுக்கு அவனை பார்த்தா என்ன தோணும்? திமிர் பிடிச்சவன் இவன் தான், திமிர் பிடிச்சவன், ஒரு பிரைஸ் லார்ட் கூட சொல்ல மாட்டான், வர்றதென்னமோ போகிறதென்னமோ அப்படிம்பீங்க. ஆனால் அவன் தான் நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னும் போது முதல்ல வந்து பத்து லட்ச ரூபா செக்கை நீட்டுவான். பாஸ்டர் முதல்ல பாருங்க பாஸ்டர்ன்ட்டு அவன் பாட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவான். நீங்கள் எவனை நம்புவீங்க தெரியுமா? இந்த ஐயா ஐயா இந்த இந்த பதவியில் இருக்கிற ஊழியக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப பாவம் தெரியுமா? இந்த கூட இருக்கிறவங்கள, ஐயா நீங்க தான் ஐயா, ஐயா ஐயா அடுத்து நீங்க தான் ஐயா. அவன் ஏன் அப்படி சொல்றான் தெரியுமா? உங்களை தள்ளிட்டு அவன் வர்றதுக்கு சொல்லிட்டு இருக்கிறான். அவனுக்கு என்னன்னா, இந்த ஆளை உட்கார வச்சோம்னா இதை சீக்கிரம் தள்ளிட்டு நம்ம வந்துடலாம். அதுவே அந்த ஆளை உட்கார வச்சோன்னா அவன் அறிவாளி, அவன் போக மாட்டான். அவன் என்ன சொல்றான் வரும்போது, ஐயா நீங்க ஏன் சும்மா இருக்கிறீங்க, நீங்க வாங்க ஐயா. அவன் சொல்ல, சில ஆட்கள் சொல்லும் போதே காண்டாகுது தெரியுமா உங்களுக்கு? ஐயா நீங்க யார் தெரியுமா ஐயா? ஏன் அவருக்கு தெரியாது அவர் யாருன்னு? ஏன் அவர் இத்தனை நாள் கோமால இருந்தாரா? நீங்க யாரை நம்புறீங்க? இந்த மாதிரி புகழ்றவன், முகத்துக்கு முன்னாடி சொல்றவன், இவனை தான் நம்புறீங்க. உங்க சர்ச்சோடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிடுச்சு, இருக்கிறவனை கூட உங்களால் தெரிய மாட்டேங்குது. அதனுடைய விளைவு என்ன? ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு ஸ்கூல்ல படிக்கிறான். அந்த ஒரு ஒரு செக்ஷனா ஐம்பது பேர் பசங்களை பிரிச்சிடறான். ஒரு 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 செக்ஷனுக்கு எத்தனை வச்சிருக்கான்? ஐம்பது வச்சிருக்கான். அடுத்து ஐம்பத்தொன்னு ஆனவனு என்ன பண்ணிடுறாங்க? B section, C section, D section போட்டுறான். ஏன்னா அவன் சொல்றான் ஐம்பது பேருக்கு மேல நடத்த முடியாது. ஏன்னா ஒரு மனுஷனால அவ்வளவுதான் முடியும். நீங்க ஆவிக்குரியவர்கள், பலம் வாய்ந்தவர்கள், ஊழியக்காரர்கள், பத்து மடங்கு வச்சுக்கோங்க, ஐநூறு வச்சுக்கோங்க, ஐம்பதுல ஐநூறு வச்சுக்கோங்க, அதுக்கு மேல எப்படி நடத்துவிய? சரி, இல்ல இல்ல நாங்க நூறு மடங்கு ஆசீர்வதிங்க வச்சுக்கோங்க, அதுக்கு மேல எப்படி நடத்துவீங்க? அந்த அந்த ஆத்மாவுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை எப்படி கத்தர்கிட்ட போய் ஒப்படைப்பீங்க? கத்தர் வரும்போது ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பாரு. வரும்போது என்ன கேட்க போறாரு? திண்டுக்கல் என்னாச்சு கேட்பாரா? கேட்க மாட்டார். கொரியா என்னாச்சு கேட்பாரா? கேட்க மாட்டார். ராஜஸ்தானில் எழுப்புதல் வந்துச்சா கேட்பாரா? கேட்க மாட்டார். ஆனா ஒண்ணு கண்டிப்பா கேட்பாரு. என்ன கேட்பாரு? உன் சர்ச்சோடைய நிலைமை என்ன? நூறு ஆடு கொடுத்தேனே எங்க? அவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் தெரியுமா? நூறு கொடுத்தா இரநூறு கேட்பாரு, ஒன்று கொடுத்தா ரெண்டு கேட்பாரு, ரெண்டு கொடுத்தா நாலு கேட்பாரு, அஞ்சு கொடுத்தா பத்து கேட்பாரு. குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட கேட்பாரு, நூறு கொடுத்தனே நூறு எங்கனாவது கேட்பாரு. ஆண்டவரே நூறு கொடுத்தீங்க, இப்போ எங்கிட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் இருக்குது, மிச்சம் அறுபத்தஞ்சு எங்க? அவன் இவன் ஒரு இருபத்தஞ்சு ஓட்டிட்டு போயிட்டான், அவன் ஒரு இருபத்தஞ்சு ஓட்டிட்டு போயிட்டான், இன்னும் ஒரு அஞ்சு பத்து எனக்கு தெரியாது என்ன ஆச்சுன்னு. நீ எங்க போயிருந்த? மலேசியாவுக்கு போயிட்டு வரதுக்குள்ள எல்லாமே போயிருச்சு ஆண்டவரே, எல்லோரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள். ஆண்டவர் சொல்வாரு, நான் தான் உன்னை சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாம் இருங்கன்னு, நீ சர்ப்பத்தோடய போகணும், ஏன் ஆதாம் அனுப்பின மாதிரி கூட அனுப்பி விட்டுருவார். இன்னைக்கு அப்படிதான் நிலைமை இருக்குது. பைபிள் சொல்லுது எசேக்கியேல் முப்பத்தி நாலுல, நீங்க அப்புறம் வீட்டில் போய் வாசிச்சுக்கொள்ளுங்க, ஒவ்வொரு மெய்ப்பனுங்கிட்டையும் அஞ்சு வகையான ஆடு இருக்குமா. அதுவே உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஒவ்வொரு மெய்ப்பனுங்கிட்டையும் அஞ்சு வகையான ஆடு இருக்குமா. எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க பார்ப்போம். முப்பத்தி நாலு நாலு.
ஃபர்ஸ்ட் பலவீனமானதை பலப்படுத்தாமலும். ஃபர்ஸ்ட் பலவீனமானது உங்களுடைய சர்ச்சில் ஸ்பிரிச்சுவலி வீக்கான விசுவாசி இருக்கும், பார்த்தா தெரியாது. நல்லா கவனிச்சிங்களா? பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது டக்குன்னு ஜுரம் வந்துடும், பார்த்துருக்கீங்களா? நீங்க என்ன கேட்குறீங்க? காலைல போகும்போது நல்லா தானே போனேன், ஆனால் அது வீக்காக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு கிருமி வந்த உடனே என்னவாயிருச்சு? அஃபெக்ட் ஆயிருச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பலவீனமானதை பலப்படுத்தாமலும். அடுத்து நசல் கொண்டதுன்னா நோய் கொண்டது, ஸ்பிரிச்சுவல் டிசீஸ். உங்களில் சிலர் வியாதியஸ்தர்களாய் இருக்கிறார்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னுல பவுல் எழுதுறாரே, ஸ்பிரிச்சுவல் வியாதி. என்ன வியாதி இருக்குன்னே தெரியாது. சில நேரத்தில் பாருங்க, கேன்சர் வர வரைக்கும் தெரியவே தெரியாது. கேன்சர் உள்ள இருக்கும், ஆனால் என்ன செய்யாது, தெரியாது. அந்த மாதிரி வியாதியஸ்தர்கள். அடுத்து உடஞ்சி போனது, முறிந்து போனது, லைஃப்ல உடைக்கப்பட்டு அவன் நல்லா சிரிச்சிட்டு இருப்பான். நிறைய பேர் பாருங்க, நல்லா சிரிச்சிட்டு இருப்பாங்க. உட்காந்து கதை கேட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கையில பெரிய சோகம் இருக்கும். அவங்க சர்ச்சுக்கு அதுக்கு தான் வந்திருப்பாங்க. நீங்க சொல்லுவீங்க, அந்த பிரதர் நல்லா சிரிச்சுட்டே இருக்காருப்பா, ஆனா அவருக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா? அடுத்து அதாவது கோச்சிக்கிட்டு போயிருச்சு, துரத்துண்டது. துரத்துண்டதை என்னைக்கா தேடி இருக்கீங்களா? நம்ம சொல்றது என்ன தெரியுமா? திமிர் புடிச்சது, அது போட்டோம், அது போனா கர்த்தர் நூறு கொடுப்பார், கொடுக்க மாட்டார், தேட சொல்லுவார், தேட சொல்லுவார், நீ போய் தேடி எடுத்துன்னு வாம்பார். நமக்கு இன்னைக்கு விசுவாசியை பார்த்தா நிறைய பேருக்கு ஆத்மாவா தெரியறதில்ல, பகையாளியா பாக்குறீங்க. நல்ல மெய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். ஒருத்தன் மறுதளிச்சுட்டு போயிட்டான், அவனை கர்த்தர் விடலையே, போய் அவனை கூட்டுவான்ல சொன்னாரு. ஒரு இளையகுமாரன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டுல இருந்தாரு. ஆனா நாம விசுவாசியா என்ன சொல்றோம்? இங்கிருந்து போகுது, அது பட பட பாட மட்டும் பாருங்க, அது எப்படி அது அவனுக்கே கொஞ்சம் பிரச்சனை வந்துடட்டுமே, அடுத்து நாசமாயிடுச்சா எனக்கு தெரியும், அந்த நடுத்தரில் நிற்கும்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன மெய்ப்பன் என்ன தகப்பன். இதுவே உங்க பையனோ உங்க பொண்ணோ எவனையாவது கூட்டிட்டு போயிருச்சுன்னா ஸ்டேஷன்ல போய் நிற்கும் போது அவமானமாயிரும், வந்துரு வந்துரு வந்துருங்கிறீங்கல்ல. அப்ப ஆவிக்குரிய பிள்ளைய மட்டும் அப்படியே விட்டுருவீங்க, அப்படிதானே? கடைசியா இது காணாமலே போயிருச்சா, சபைக்கு வராதே உங்களுக்கு தெரியாது. சபைக்கு அது வந்தே மூணு மாசம் ஆச்சு. என்னைக்கோ ஒரு நாள் கேட்கறது, ஒரு சிஸ்டர் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க வரதுல இல்லை, இப்போ ஃபோன் பண்ணா அந்த அம்மா இன்னொரு சர்ச்சுக்கு போய் மூணு மாசம் ஆச்சு. நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா உட்காந்துருக்கிறது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துல எது வந்துச்சு எது போச்சு என்ன நடந்துச்சு என்ன ஸ்பிரிச்சுவல், உட்காந்துருக்கிறது ஆயிரம், என்ன நடந்துச்சு தெரியாது. அப்ப கர்த்தர் கேட்கிறாரு, அஞ்சு வகையான ஆடு உங்ககிட்ட இருக்குது, இந்த அஞ்சு வகையான ஆடையும் கண்டுபிடிச்சு அஞ்சுக்கும் அஞ்சு வகையா சாப்பாடு கொடுக்கணும். ஆமா தானே? ஜுரம் உள்ளவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுப்பீங்க? ரசம் சாதம் கொடுப்பீங்க, ஆமா தானே? அதே நேரத்தில் காயம்பட்டவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
எலும்பு முறிகிறவங்களுக்கு நல்லா அதுக்கேற்ற மாதிரி எலும்பு ஸ்ட்ராங் பண்ற மாதிரி சாப்பாடு கொடுப்பீங்க தானே? அதே நேரத்தில் காணாமல் போச்சு, பசியோட பட்னியோட கிடக்குது, திருப்பி கொண்டு வந்து என்ன போடுவீங்க? நல்லா பிரியாணி போடுவீங்கல்ல. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன இருக்குது? ஒவ்வொரு சாப்பாடு. ஆனால் உங்ககிட்ட ஞாயிற்றுக்கிழமை காலையில் அத்தனை பேருக்கும் ஒரே சாப்பாடு, அத்தனை பேருக்கும் ஒரே சாப்பாடு. இப்போதான் கேட்டேன், ஆவியானவர் பேசுனா அந்த சாப்பாடை அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆவியானவர் பேசலனா நீங்க எல்லாருக்கும் பிரியாணி போடுவீங்க. அவனே வியாதியில ஜுரத்தில் வந்திருக்கிறான், அவனுக்கு நல்ல பீஃப் பிரியாணி போட்டு விட்டுருவீங்க. சூட்டில் அவன் காலி ஆயிடுவான். அப்புறம் என்ன சொல்றது, நல்லா தான் பிரசங்கம் பண்ண, அவன் ஏன் என்னை விட்டு போனான், அவன் செத்தே போனான். அதான் நடக்குது இன்னைக்கு. அஞ்சு வகையான ஆடு இருக்கு, அஞ்சுக்கும் போஷிக்கணும். அஞ்சையோட ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு தெரியும், ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். கர்த்தர் வரும்போது நிச்சயம் இந்த கணக்கை கேட்பார். இப்போ உங்களுக்கு இந்த ஆடுகளை கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஒப்படைக்கிறதுக்கான பேசிக் காரியம் திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் உங்கள் சபையில் பேசினால் ஒழிய இதிலிருந்து வேற வழியே கிடையாது. இல்லை நாங்கள் இப்படியே தான் இருப்போம், உங்கள் ரத்த பலிக்கு நான் நீங்களாக இருக்கிறேன், எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. நான் சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. நான் சொல்ல வந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிவிட்டு நான் முடிக்க போகிறேன். கவனிங்க, ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த வீடியோ வந்தது. வந்த பிறகு இதை பற்றின காரியங்களை எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தோம், இருக்கட்டும். இப்போ அடுத்து மிக முக்கியமான ஒரு பேரழிவு உலகம் முழுக்க வரப்போகுது. இப்போ நடக்குது, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்க போகுதுன்னு ஆண்டவர் சொன்னார் வசனத்திலிருந்து. அது இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து நீங்கள் உங்கள் ஆடுகளை எப்படி காப்பாற்ற போறீங்கன்றது மட்டும்தான் கொஸ்டின் மார்க். அதை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். அந்த வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தல் ஆறு எட்டு.
நான் பார்த்தபோது, இதோ மங்கிய நிறமுள்ள ஒரு குதிரையைக் கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் அதன்.
முதல்ல பட்டயத்தினாலும் அப்படின்னா என்னன்னா, ஒரு மிகப்பெரிய வார் ஒன்று வரப்போகுது, தேர்ட் வேர்ல்டு வார். இதை பற்றி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு வாரமும் சொல்கிறோம். இஸ்ரேலுக்கும் கூட்டமைப்புக்கும் அரபு கூட்டமைப்புகளுக்கும் சேர்ந்து ஒரு வார் வரப்போகுது. இது நியூக்ளியர் வார். நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கோங்க, வீட்டில் போய் படிச்சுக்கோங்க. எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது இந்த ரெண்டு அதிகாரத்திலும் அது இருக்கு. கடைசி நாட்களில் சம்பவிக்கும்னு இருக்கு. எசேக்கியேல் முப்பத்தெட்டு எட்டுல கடைசி வருஷங்கள்னு இருக்கும். எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதினாறுல கடைசி நாட்களில்னு இருக்கும். இந்த யுத்தம் இஸ்ரவேலுக்கும் அதோடைய கூட்டமைப்புக்கும் ரஷ்யாவுக்கும் அரபு கூட்டமைப்புகளுக்கும் நடுவில் இருக்கும். அந்த பேர் எல்லாமே அதில் இருக்கும், பைபிளில் இருக்கும். ஸோ இந்த யுத்தம் தான் அடுத்து ஆரம்பிக்க போகுதுன்னு சொன்னோம், ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க.